Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். நட்பு விஷயத்தில் அனுகூலம், உற்சாகமான செய்திகள், வித்தியாசமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, பெரிய மனிதர்கள் விருதுகளை பெறுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கௌரவத்தை பெறுவதற்குண்டான உங்கள் முயற்சி மற்றவர்களுக்கு பிரமிப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலத்தை தருவது. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது. எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது. சமாதான உடன்படிக்கை ஏற்படுவது. பணவரவுக்குண்டான உத்தரவாதம் பெறுவது. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கிறது. பாஸ்போர்ட் எல்லாம் சரி செய்து வெல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது. பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய கடகத்திற்கு ஏற்றமே. உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். நீண்ட நாட்களாக உற்சாகமாக இழந்த அமைப்பெல்லாம் மாறும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனம். குடும்பத்தில் மட்டும் அதீத கவனம். உறவு முதிரையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவுக்குள்ளாக சிறிய வாக்குவாதங்கள் ஏண்டா இதை செய்தோம் என்று ஏற்பட்டுவிடும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. இரத்த பந்த உறவுகளுடன் விட்டு கொடுத்து போகிறது நன்மை. தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான கன்னியாராசிக்காரர்கள் முயற்சி அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். புதிய முயற்சிகள் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது தேவையில்லாத குழப்பத்தை தரும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். இளம் வயதை சார்ந்த துலா ராசிக்காரர்களுக்கு சுபகாரியத்திலிருந்து சிக்கலெல்லாம் தீர்வது ஆச்சரியத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். உடனிருப்பவர்கள் செய்யக்கூடிய சதிக்கு பதில் சொல்லக்கூடிய நிர்பந்தம். பதட்டமும் தேகாரோக்கிய குறைபாடும் வாகன அமைப்பில் பிரச்சனையும் மனதை சோர்வடைய செய்யும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமான முடிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது முக்கியம். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். அந்த பயணங்களுக்கு முக்கியத்துவம் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலனை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதனால் அந்த செலவுகளுக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றி வைத்துக் கொள்வது புத்திசாலி. எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். உத்தியோகத்தில் மேன்மை அடையும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான அனுகூலங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் ஏற்றமும் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சிக்கல் இருந்த அமைப்பு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்க்கக்கூடிய அமைப்பு. லாபமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு பதவி உயர்வை பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், அசையமசைய பொருள் சேர்க்கை ஏற்றம், எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். பெண்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.